கடகராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எந்த மாதிரியான பலத்தையும் பலவீனத்தையும் கொடுக்க போகுது சார்?
கடகராசிக்காரர்களை எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. உனக்கு ப்ராப்ளம், உனக்கு ப்ராப்ளம், உனக்கு ப்ராப்ளம். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு போகிறாரு. எப்பா நீ போப்பா, நான் வேணா உனக்காக. கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நான்காம் வீட்டை பார்க்கிறார். ரொம்ப வருஷமாக ப்ரமோஷன் இல்லாமல் சுற்றின்னு இருப்பீங்க. இந்த வருஷம் தான் ப்ரமோஷன் கிடைக்கும். ரெண்டுல கேது, எட்டுல ராகு. இது என்ன மாதிரியான கொடுக்கும்னா ஃபுட் பாய்சன் உருவாக்கும். ரெண்டுங்கிறது உணவுப் பொருள். நீங்கள் சாப்பிட்றதே உங்களுக்கு விஷமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது மலர் தூவி வரவேற்க போதா, இல்ல கொஞ்சம் கொஞ்சமான பிரச்சனைகளை கொடுத்து வரவேற்க போதா சார்?
புத்தாண்டு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு
உங்களுக்கே சிரிப்பா வர அளவுக்கு இருக்கா சார் சிம்மம்?
ஏன் அப்படின்னா, இல்லை இல்லை கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமையா உங்களுக்கு நிச்சயம் பிரச்சனை உண்டு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சனிதான் பிரச்சனை.
ம்.
உங்களை உட்கார பொறுமையை சோதிக்கிற விஷயங்கள்லாம், உங்களை உட்கார வைக்கிறது, வெயிட் பண்ண வைக்கிறது, காலம் தாழ்ந்து கிடைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவார்.
ஓகே சார், அடுத்த ராசியா இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்றது என்ன மாதிரியான பலத்தையும் பலவீனத்தையும் கொடுக்க போகுது சார்?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது, இந்த புத்தாண்டில் ஒரு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். இந்த ராஜயோகம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா.
ஸோ அடுத்த ராசியா இருக்கக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எந்த மாதிரியான பலத்தையும் பலவீனத்தையும் கொடுக்க போகுது சார்?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்குரிய பலன்கள் என்ன? புத்தாண்டு பிறந்த உடனே முதல் நல்ல விஷயம் என்னென்னா, என்ன கடகராசிக்காரர்கள் பொறுத்து மகாபிரபு நீங்கள் எங்கேயும் வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்களை பற்றி நான் எங்கே போக சொன்னாலும் ஐயா வேணாம் ஐயா, எங்களை ஏன் ஐயா சேனல் சேனலாக போய் கொள்றீங்க அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்களை எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. உனக்கு ப்ராப்ளம், உனக்கு ப்ராப்ளம், உனக்கு ப்ராப்ளம். ரெண்டரை வருஷமாக யூடியூப் எடுத்து திறந்து பார்த்தா கண் கா ஃபார் கடகராசியா கண்ணீர் ஃபார் கடகராசியான்னே தெரியாது. கா ஃபார் கண்ணீரா ரொம்ப வே நோகடிச்சிருப்பாங்க. அது வந்து உனக்கு அது ப்ராப்ளம் இது ஒரே ஒரு மனிதனுக்கு ஒரே நேரத்தில் ஹார்ட் அட்டாக் பிரெயின் அட்டாக் வந்த மாதிரி இந்த பக்கம் என்னடானா அஷ்டம சனி, அந்த பக்கம் என்னடானா பத்துல குரு, வேலையும் நிம்மதி கிடையாது, வீட்லேயும் நிம்மதி கிடையாதுங்கிற மாதிரி டபுள் அட்டாக்.
ம். ம். ம்.
அப்போது என்ன ஆகிறது என்றால் இந்த கடகராசிக்காரங்க உங்களுக்காக தான் இந்த வருடம், அதாவது நர்மதா நான் அடிக்கடி சொல்லுவேன், ரெண்டு விஷயங்கள் நடந்தால் ஒரு மனுஷனுக்கு நல்லது. என்ன அப்படின்னா, ஒன்று நல்லது நம்மக்கிட்ட வரணும், நல்லது நம்ம சாப்பிடணும், அல்லது கெட்டது நம்மளை விட்டு போகணும், கெட்டது இருக்கக்கூடாது. இது ரெண்டு இருந்தாலே அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? நல்லது நம்மளை விட்டு போ வரணும், கெட்டது நம்மளை விட்டு போகணும்.
ம்.
இப்போது நல்லது உங்களுக்கு வரலன்னே வச்சுக்கிங்க, ஆனால் கெட்டது உங்களை விட்டு போக போகுது. என்ன அப்படின்னா எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு போகிறாரு. எப்பா நீ போப்பா, நான் வேணா உனக்காக அந்த மாதிரி விழா எடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். ஒம்போதுக்கு போகிறார். ஒன்பதாம் வீட்டில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியன் உச்சம் பெற்று பத்தில் வருகிறார். ஒன்பதாம் வீட்டில் புதன் இருக்கிறார், உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், அவர் தான் நான்கு பதினொன்று கூடியவர். அதே மாதிரி இவர் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரி எல்லாருமே ஒன்பதாம் வீட்டில் இருக்காங்க. குரு என்னடான்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து சுப செலவுகளை தருகிறார்.
ம்.
குரு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தங்கச்சிக்கு கல்யாணம், ஒய்ஃபுக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை வந்து இது மாதிரி இதாகிடுச்சு, வளகாப்பு, அது மாதிரி அது போன்ற இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் வெறும் கொண்டாடிக்கிட்டே இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வீட்டில் மங்கள சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று செலவு தான், ஆனால் எல்லாமே நல்ல செலவு.
ம்.
வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, முடித்தோடனே அப்பா அம்மாவுக்கு அறுபது வயசு ஆகிடும் கல்யாணம் பண்ணுவீங்க. ஒரே மேலே சத்தம் தான் வீடு ஃபுல்லாக. இந்த வருஷம் ஃபுல்லாக வருஷம். நான் கூட ஸ்ரீமடத்தை இந்த வருடம் பண்டிகை வருடம்னு அறிவிச்சிருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி இந்த வருடம் வந்து பண்டிகை வருடம், உங்களுடைய வருடம்.
ம்.
கடகராசிக்காரர்கள் கனவு நீங்கள் நினைச்சதெல்லாம் பலிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது, ஒன்பதாம் வீட்டில் புதனோட சுக்கிரனோட சேரும் பொழுது, நான் குறும்படம் எடுக்கலான்னு இருக்கேன், நான் சினிமா படம் எடுக்கலான்னு இருக்கேன், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், உங்களுடைய அந்த கனவு தொழிற்சாலை என்பது கண்முன் வரும்.
ம்.
உங்களுடைய கனவு, ட்ரீம், your dreams comes ட்ரூம்பாங்க. அந்த மாதிரி your dreams comes going to comes true. அதே மாதிரி உங்களோட பேஷன், ரொம்ப நாளாக எனக்கு இது ஆகணும்னு ஆசை, அது ஆகணும்னு ஆசை, பெயிண்டர் ஆகணும்னு ஆசை, ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, உங்களுக்கு என்ன ஆசையோ அதெல்லாம் பூர்த்தி ஆகும். கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நான்காம் வீட்டை பார்க்கிறார். ரொம்ப வருஷமாக ப்ரொமோஷன் இல்லாமல் சுற்றின்னு இருப்பீங்க. இந்த வருஷம் தான் ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களையும் ஒரு அதிகாரின்னு ஒரு சீட்டில் உட்கார வச்சு நாலு பேர் கையெழுத்து வாங்குவான். அப்போ தான் உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆறுங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அதை பார்க்கும்போது என்ன, வயிற்று வலி, பெருங்குடல், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கிறார், அசட்ஸை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா, நான் வந்து ரொம்ப நாளாக சொத்து சேர்த்தலான் இருந்தேன், எனக்கு அதுக்கான வழி தெரியல, சீட்டு பணம் வந்துச்சு இருபது லட்சம், அதை வச்சு லேண்டு வாங்கினேன், இந்த கடைக்கால் போட்டு இதை கட்டணம் கட்டிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சீக்கிரமாக டக் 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 டக்குன்னு மேலே முன்னுக்கு வருவீங்க.
ம்.
கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா லேண்டு வாங்குற மாதிரி இருக்கும், டக்கு டக்குன்னு வாங்குவாங்க, டக்கு டக்குன்னு அஸ்துவா அறுத்து போடுவாங்க. அதான்டா இங்கே நமக்கு தாண்டா ஒரு தங்குறதுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்கடா அப்படிம்பாங்க. ரொம்ப சாதாரணமாக சொல்லுவாங்க. சிட்டியில் தான் அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப அசால்ட்டாக கட்டிட்டு போயிடுவாங்க கிராமத்தில். அந்த மாதிரி வீடு கட்டுறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக பண்ணுவீங்க நீங்கள். அந்த மாதிரி பத்த சனி பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதுலேருந்து ஒம்பது பத்து பதினொன்று லாபத்தை பார்க்குறார். அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடம் முயற்சியை பார்க்கிறார். சனி பகவான் உங்களுடைய அடுத்ததாக பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம், வேலை இல்லாதவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும்.
ம்.
ஸோ இத்தனை விஷயங்களை இந்த கடகராசிக்காரர்களை என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வரு இது வரைக்கும் அவங்க பட்ட காயங்கள் எல்லாம் சரியாகி இனிமேல் தொழிலை நோக்கிய முன்னேற்றம், உருப்படுறதை நோக்கிய முன்னேற்றம், பணத்தை நோக்கிய வர பயணம் போன்றவை ஏற்படும். விரலெல்லாம் பணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நல்லா இருப்பாங்க.
Okay sir. Okay sir. இப்போ வந்து கடகராசிக்காரர்கள் வந்து கஷ்டத்தை கடக்க போறாங்கன்னு சொன்னீங்க. இருந்தாலும் வந்து கைப்பிடிச்சிக்க வேண்டிய தெய்வம் இல்ல வந்து இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
கவனமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான். என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு எட்டில் வர்றது வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மோசமான விஷயம்.
ம்.
ரெண்டில் கேது, எட்டில் ராகு. இது என்ன மாதிரியான கொடுக்கும்னா ஃபுட் பாய்சன் உருவாக்கும். ரெண்டுங்கிறது உணவுப் பொருள். நீங்கள் சாப்பிட்றதே உங்களுக்கு விஷமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் இடம் என்பது ராகு. இந்த பைக்கில் வீலிங் பண்ணுறது, இந்த ஸ்டெயில் பண்ணுறது, இந்த வேலைலாம் பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. ஸோ அதனால் கடகராசிக்காரர்கள் வந்து பைக் டிரைவிங், அதே மாதிரி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஃபுட்டாக சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது. தெரியாத உணவுகளை சாப்பிட வேண்டாம், தெரிந்த உணவுகளை சாப்பிடுங்க.
ம். ஓகே. Okay sir.
வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் ராகு.
ம்.
திருப்பாம்புரம் போகணும், திருநாகேஸ்வரம் போகணும். பக்கத்தில் இருக்க நாகாத்தம்மன் கோயில் இருந்ததுன்னா அங்கே சென்று புத்துக்கு பால் ஊற்றி வழிபடணும்.
Okay sir. So அடுத்த ராசியா இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது மலர் தூவி வரவேற்க போதா, இல்ல கொஞ்சம் கொஞ்சமான பிரச்சனைகளை கொடுத்து வரவேற்க போதா சார்?
புத்தாண்டு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு
உங்களுக்கே சிரிப்பா வர அளவுக்கு இருக்கா சார் சிம்மம்?
ஏன் அப்படின்னா, இல்லை இல்லை அப்படின்னு இல்லை, சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உலகத்திலே ரொம்ப டஃப்பான விஷயம் கேது உடம்புல வர்றது தான்.
ம். ம்.
அதாவது இந்த நல்ல விஷயம்லாம் ஃபஸ்ட்டு பேசிடுவோம்.
ம்.
ஐந்து கூடிய குரு பதினொன்றுக்கு வருகிறார்.
ம்.
மிக அற்புதமான ஒரு விஷயம். ஐந்து கூடிய குரு, அதாவது யோகாதிபதி லாபாதிபதி வீட்டுக்கு வருகிறார். யோகத்தை தரக்கூடிய குரு. இந்த யோகம் எனக்கு இருக்கா, கல்யாணம் பண்ணுற யோகம் இருக்கா, காதலிக்கிற யோகம் இருக்கா, எனக்கு வந்து இந்த யோகம் இருக்கா, அந்த மாதிரிலாம் யோகங்களை பற்றி பேசுகிறோம். ஒரு வாகன யோகம் இருக்கா, குழந்தை பிறக்கிற யோகம் இருக்கா, எல்லாம் சொல்கிறோம். யோகம்னா என்ன அப்படின்னா உங்களுக்கான பாத்தியதை, அதாவது வந்து எலிஜிபிள் அல்லது வந்து யுவர் என்ன சொல்கிறது, உங்களுடைய உரிமை, அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். அந்த யோகம் அப்படிங்கிறது என்னென்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகிரகம். அந்த அனுகிரகம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் யோகம். அந்த யோகாதிபதி பா லாபாதிபதி வீட்டில் இருக்கும்போது லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கிறது.
ம்.
இதான் விஷயம். அப்போது அந்த பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்லலாம்னா தைரியம், இதெல்லாம் கொடுக்கும். வாழவே முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு வாழலாங்கிற தெய்வம் தன்னம்பிக்கை கொடுக்க போகிறார் குரு. போட்டா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் அந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு குருவால் உண்டாகும். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார்.
ம்.
ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுடைய யோகஸ்தான், உங்களுடைய பாக்கிய யோகஸ்தானம். அதில் குரு பார்க்கும்போது குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கும் போது ஐந்தாம் இடம் என்பது இறை நம்பிக்கை, இறை.
ம்.
அப்போ இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் இந்த குரு பகவானுடைய அருளால் நற்பலன்களும் நல் விஷயங்களும் ஏற்படும். இறைவன் சம்பந்தப்பட்ட பிளெஸ்ஸிங்ஸ்க்கெல்லாம்.
ம்.
அதே மாதிரி ஏழாம் வீட்டில் ராகு வருகிறார். வரேன் வரேன் ஒன்றுனா வரேன். இந்த ஏழாம் வீட்டில் குரு வருகிறார். இந்த குருவோட வேல்யூ என்னங்கிறது இனிமேல் தான் புரிஞ்சுக்க போறீங்க. இந்த ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஏழில் இருக்கிற ராகுவோ குரு பார்க்கிறார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா மனைவியோட ரொம்ப மட்டற்ற காதல், அளவு கடந்த காதல் வரும். ஏழாம் இடத்திலே வரக்கூடிய அந்த பார்க்கக்கூடிய குருனால ஃபாரின் போகிற யோகங்கள், நான் இங்கே தான் இருந்தேன், இப்போ கனடா போயிட்டேன், ஒன்டேரியா போயிட்டேன் போன்ற விஷயங்கள்லாம் ஒரே தூக்கா தூக்கி யானை எப்படி தலைமையில தூக்கி வைக்குதோ அந்த மாதிரி குரு பகவான் பொன்னான பார்வையால் ஃபாரினுக்கு தூக்கி வச்சிருவார். இந்த மாதிரி கூட்டுத்தொழில் வியாபாரம், நண்பர்களால் அனுகிரகம் போன்றவையெல்லாம் ஏற்படும். இது இப்போ நான் வரைக்கும் சொன்னது எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள்.
Okay sir. பாசிட்டிவெல்லாம் இருக்கட்டும் சார். ஏன்னா எப்பவுமே சிம்ம ராசி அப்படின்னாலே வந்து பஞ்சாயத்துக்குரிய ராசி அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு. எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது உண்டா சார்? இல்ல பிரச்சனை வராது அப்படின்னு மனசு தேத்திக்கலாமா சார்?
கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமையா? உங்களுக்கு நிச்சயம் பிரச்சனை உண்டு.
<laughs> ம்.
என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சனி தான் பிரச்சனை.
ம்.
அஷ்டம சனி. உங்களுக்கு எட்டில் சனி மறையிறார். அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருவார். இந்த அஷ்டம சனி படுத்தும் பாடு ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த அஷ்டம சனி என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடுவார். அஷ்டம சனி நேர்மை குறைவு, திருட்டு பையங்கிற பேர் வாங்கி தருவார்.
ம்.
ஆஃபீஸில் திருட்டு பையங்கிற பேர் வாங்கி தருவார். ஸோ அந்த திருட்டுத்தனம், நீங்கள் பண்ணாத தவறுக்கு பேர் எடுத்துக்கிறது. நீங்கள் ஏதோ நீங்கள் ஏதோ பண்ண போனீங்க, ஆனால் உங்களுக்கு பேர் வந்து இந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்போ நீங்கள் அந்த எண்ணத்திலேயே கடந்து என்னை போய் நேர்மை இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, என்னை போய் திருடன்னு சொல்லிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி, அச்சி எனக்கு இந்த வேலையை வேணாம் ஒன்று வேணான்ட்டு வேலையை விட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரிலாம் உங்கள் உணர்வுகளை தொடர மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டம சனி வந்து என்ன பண்ணுவார்னா, எங்கே போனாலும் ஒரு ரிஸ்க்கு. எல்லாரும் எல்லாருக்கும் போவீங்க, எல்லாரும் ஒரு க்யூவில் போயிட்டே இருக்கீங்க. முதல் நாற்பத்தொம்போது பேர் நீங்கள் நீங்கள் தான் ஐம்பத்தோராவது ஆள். முதல் ஐம்பது பேருக்கு திருப்பதி நட தரிசனம் நடைய மூடிட்டான். ஐம்பத்தி ஓராவது ஆள் நீங்கள். நீங்கள் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் நின்று அடுத்த நாள் பார்க்கணும்.
ம்.
உங்களுக்கே வைத்தறிச்சலாக இருக்கும். ஒரு ஒரு ஆள் முன்னாடி நான் போயிருந்தேன்னா இந்நேரம் சாமி பார்த்துட்டு இன்றைக்கே ஊருக்கு போயிருப்பேன்லடா, என்ன ஏன்டா ஒரு நாள் உட்கார வச்சிங்க, ஏன்னா நீங்கள் ஐம்பத்தி ஒன்று அப்படிமா.
ம். <laughs>
லாஜிக்கெல்லாம் கரெக்டு தான், அந்த இப்படி சொல்லியிருந்தால் கொஞ்சம் வேகமாக போயிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ உங்களை உட்கார பொறுமையை சோதிக்கிற விஷயங்கள்லாம், உங்களை உட்கார வைக்கிறது, வெயிட் பண்ண வைக்கிறது, காலம் தாழ்ந்து கிடைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவார். அடுத்ததாக உங்களுக்கு இந்த சனி பகவான் தரும் தொல்லையை விட டபுள் மடங்கு தொல்லை யார் தருவார்னா ராகு கேதுக்கள் தருவாங்க.
ம்.
சிம்மராசிக்காரர்களுக்கு கேது உடம்புலே இருக்கார். உடம்புல இருக்க கேது தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குவார். நான் போய் எங்கேருந்து வாழ்ந்துக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி. ஏழில் இருக்கக்கூடிய ராகு கிறுக்க உண்டாக்குவார். இந்த இந்த ஏழில் ராகு வரும்போது தான் ஒருத்தர் தீர்த்தவாரி மேலே போகிறது, பக்கத்து வீட்டில் ஏதாவது ஏதாவது பெண்கள் இருந்தால் I love யூன்னு அனுப்புறது, இந்த சேட்டையெல்லாம் இந்த ஏழாம் வீட்டில் ராகு வந்தால் தான். இந்த சேட்டம்பாங்கள ஊரில், அதெல்லாம் இவங்களுக்கு வரும்.
<laughs>
நான் ஏன் வந்து உங்களை விரும்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் விபரீதமான ஆசையெல்லாம் வரும். ஓ வேணாயா, தெரிஞ்சு அடி விழுமையா அப்படிங்கிற மாதிரி. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து சிற்றின்ப பிரியர், சிற்றின்பத்தை நோக்கி செலுத்துவார் மனசை.
ம்.
ஸோ இங்கே தான் ப்ராப்ளமே வருது. இவங்க இவங்க மனதை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்கங்கிறது தான் முக்கியமாக. பெண்கள் விஷயத்தில் தப்பு பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல. ஏழில் இருக்கக்கூடிய ராகு தப்பே பண்ணாமல் அந்த பேர் வாங்கிப்பாங்க.
யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்க ஒய்ஃப் என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, நீங்கள் தப்பான ஆள்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தீங்கன்னு உங்களுக்கும் சேர்த்து இத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லைங்கிற மாதிரி ஆகிடும்.
ஓகே.
இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் வீட்டை வந்து ராகு இருக்கும்போது உறுதியாக ஃபாரின் போவீங்க. ஆனால் அந்த ராகுவை வந்து இருக்கிறதுனால கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து சிற்றின்பத்தில் போகங்களில் எண்ணங்கள் போகும்.
ம்.
குடிக்கிறது, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இதெல்லாம் வரும். உடம்பை வருத்தி கொள்ளக்கூடிய பார்ட்டி போன்ற விஷயங்கள்லாம் வரும். அதெல்லாம் அதெல்லாம் பண்ணாதீங்க. ராசியில இருக்கக்கூடிய கேது ஆன்மீக நாட்டத்தில் இழுத்து செல்வார். ராசியில இருக்கக்கூடிய கேது உங்களை தாழ்வு மனப்பான்மையாக்குவார். நான்லாம் சொன்னால் எவன் கேட்பான், நான்லாம் சொன்னால் எவனு கேட்கறதுக்கு ஆள், அந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ்லாம் உங்களுக்கு உருவாக்குவார். ஸோ இதெல்லாம் தான் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம். இப்போ இப்போ சொல்லுங்க, குரு ராகுவை பார்த்ததால இவங்களுக்கு வண்டி ஓடும்.
ம்.
குருவும் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், எழுதி தந்துடலாம், இவங்களுக்கு பிரச்சனை தான். பட் ஆனால் குரு பார்க்கறதுனால இவர் நிறைய குருவுக்கான வழிபாடுகள், ராகுவுக்கான வழிபாடுகள்லாம் தொடர்ந்து செய்ய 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 அந்த பிரச்சனைகள் சரியாகும்.
ஓகே. ஓகே சார், அடுத்த ராசியா இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்றது என்ன மாதிரியான பலத்தையும் பலவீனத்தையும் கொடுக்க போகுது சார்?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது, இந்த புத்தாண்டில் ஒரு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். இந்த ராஜயோகம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த விபரீத ராஜயோகம் அது உங்களுக்கு தான் அடிக்குது ஜாக்பாட். ஏன் அப்படின்னா பன்னிரெண்டு கூடிய சூரியன் வருட வருடத்தின் முடிவிலேயே துவக்கத்திலேயே எட்டாம் வீடாகப்பட்ட மேஷத்தில் உச்சமடைகிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாகிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஏழாம் வீட்டிலே யார் யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சனி இருக்கிறார், அதே மாதிரி வந்து புதன் இருக்கிறார், ஒன்று பத்துக்குடையவர், அதே மாதிரி ராகு இருக்கிறார். இப்படி எல்லாருமே அந்த ஏழாம் வீட்டில் இருக்காங்க. இதில் சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா பதினொன்றாம் வீட்டிலே செவ்வாய் இருக்கிறார். இப்படி குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு பேர். ஒரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, குரு ஒன்பதுல இருந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போலாம்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. இதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. இது வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்த குரு திடீர்னு எட்டாம் வீட்டுக்கு போயிட்டார். இப்போதான் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்திருக்கார். இந்த மே பதினைந்து வரைக்கும் இந்த குரு தரும் சந்தோஷங்களை அனுபவிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குரு பத்துக்கு வந்துடுவார். அந்த குரு பத்துக்கு வந்தால் தான் ஆபத்து. இந்த மே ஆஃப்டர் this மே ஜூனில் வேலை விஷயம் ரொம்ப பெரும்பாடாக இருக்கும். இங்கனக்குள்ளேயே இங்கே இருக்கலாமா, இல்லை துபாய் போய் பொழைச்சிக்கலாமா, ஒரு நல்ல காடாக எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜோசியத்தை பலன் கேட்குற மாதிரி ஆகிடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் பத்தில் இருக்கிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிறது சாஸ்திரம். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை போயிடும். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தோம், இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்கிறோம். அடுத்ததாக என்ன பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, குரு ஏழாம் வீட்டு சனி என்ன தருவார்னா, புரட்சிகரமான கல்யாணம், சாதி மறுப்பு திருமணம், மதம் மறுப்பு திருமணம் போன்றவற்றெல்லாம் உண்டு பண்ணுவார். ஏழாம் வீட்டில் வரக்கூடிய சனி ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் கூட்டு போயிடுவார். ஃபாரின் யோகங்கள் போன்றவையெல்லாம் தருவார். ஃபாரின் போகிறது, அங்கே போய் நீங்கள் அங்கே அங்கே ஒரு கம்பெனி தொடங்கி விஸ்தாரணம் பண்ணி ஜெயிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தருவார். உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்த ராகு, இவங்க எல்லாரும் ஏழில் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பிரச்சனை. என்ன அப்படின்னா, ஏற்கனவே சனி ஒரு மாதிரி, இவரோட சேர்ந்து சுக்கிரன் ஒரு மாதிரி மாதிரி, ஸோ சுக்கிரனோட சேர்ந்த ராகு மாதிரி மாதிரி மாதிரி, இவங்க எல்லாரும் ஒன்றா சேரும்போது என்ன ஆகும்னா வேலையை தவிர மீதி எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எப்போ பார்த்தாலும் வந்து பழைய காதலி X X X X X X இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறது, மெசேஜ் அனுப்புறது, இந்த மாதிரி எது எதெல்லாம் வெட்டி வேலையோ அது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. காலைல எந்திரிச்சது நைட்டு வரைக்கும் பிஸியாகவே இருப்பாங்க, அவங்களோடய பேசுவாங்க. நீ என் மனதை கீறி விட்டாய், கிழித்து விட்டாய், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஓ வேலையே பாடுறா, முடியாது, என் மனதை உடைத்து விட்டு சென்று விட்டான், அவ போய் ஆறு மாதம் ஆச்சுடா அப்படிங்கிற மாதிரி, ஆறு மாதமாக மொத்தத்தில் நீ வேலைக்கு போகக்கூடாது, இதையே சொல்லி அழுவணும் நீயே. அவர்கள் இதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்து வச்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ச சனினால. ஆனால் காதல் திருமணம் ஓகே ஆகும்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இதே இவர்களுக்கு தான் ஃபாரின் போகிற யோகமும் இருக்கிறது, காதல் திருமண யோகமும் இருக்கிறது. சுக்கிரன் ராகு சம்பந்தப்படுவதால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேலை ஆகிறத பற்றி பேசுங்க. நீங்கள் இப்போ லவ் பண்ணுறீங்க, அது கல்யாணத்தில் முடியும்னா அதை பற்றி பேசுங்க, இல்லைன்னா அதை விட்டுட்டு போங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. காரணம் என்னவென்றால் சனி க கன்னியா ராசியை பொறுத்த வரைக்குமே எது வேலைக்கு, ஏன்னா ஏற்கனவே பத்தில் குரு, நமக்கு இது தேவையா கோபால், அப்போ பத்தில் குரு இருக்கிறதுனால நமக்கே பொழப்பு போக போகுது. அப்போ கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எது வேலை போகிற விஷயத்தில். காதல் வரும், புதிய திருமணம், மறுமணம் போன்றவர்கள் ஏற்படும். அதாவது நான் ஏற்கனவே நான் லவ் பண்ணேன் சார், கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்த காதல் முறிஞ்சு போச்சு, இப்போ நான் என்ன செய்யறதுன்னு தெரில, இன்னொரு கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், இந்த வருஷம் இன்னொரு கல்யாணம் நடக்கும். பன்னிரெண்டு குடைவன் உச்சம் பெற்று எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படுவதால் உங்கள் டீம் லீடருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். கிடைச்சிவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு இடத்துல வேலைக்கு போவாங்க, அவங்களுக்கு சான்ஸ் கிடச்சிரும். போகும்போது இவர் ஒரு இவருக்கு ஒரு வாய்ப்பு தந்துட்டு போயிடுவாங்க. திடீர் டீம் லீடராக அவர் மாறிடுவார். சும்மா இருந்தேன் நான், எனக்கு இவ்வளோ பெரிய பதவியா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பதவியே டோட்டலாக ஓவரால் ஹெட்டுன்னு ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரிலாம் அதிசயங்கள்லாம் ஏற்படும். அதான் விபரீத ராஜயோகம்ங்கிறது. ஏன் அங்கே எங்கே தேடிக்கிட்டு நீங்களே நில்லுங்க அப்படின்றவாங்க. என்னது நான் எம்எல்ஏ கேண்டிடேட்டா, நில்லுப்பா அப்படின்னு நிற்க வச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு, திடீர் வாய்ப்பு போன்றவையெல்லாம் கிடைக்கும். புத்தாண்டு உங்களுக்கு மிக பிரமாணதா பிரமாண்டமானதாக இருக்கும்.
ம்.
இந்த இந்த வருடம்தான் உங்களுக்கான கிளியர் விஷன் என்பது கிடைத்திருக்கு.
வரக்கூடிய வாய்ப்புகளை தக்க வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு தெய்வ வழிபாடு கை கொடுக்கும் அப்படின்னா எந்த தெய்வ வழிபாடு கன்னிராசிக்காரர்களுக்கு?
கன்னிராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் பத்திலே குரு வருவதால் குரு சோ குருவுடைய சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி, அதே மாதிரி குருனர் ராகவேந்திரர், ரமணர் மாதிரியான ஆச்சாரியர்கள், அவர்களுடைய வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு போன்றவையெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும்.